Hi friends, இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச gulab jamun எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பாக்கெட் gulab jamun எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் பாக்கெட்டை கட் பண்ணி உள்ளே கொட்டிக்கோங்க மாவை. அதில் கட்டி கட்டியாக ஏதாவது இருக்கான்னு கை வச்சு கிளறி பார்த்து நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இது ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கிராம் பாக்கெட்டுங்க. கை வச்சு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நான் அது நூறு எம்எல் டம்ளர், அதில் அரை டம்ளர் பால் வந்து ஒரு பாக்கெட்டுக்கு சரியாக போகும். பால் வந்து காய வச்சு ஆற வச்சு ஊற்றணுங்க. அப்படியே பச்சை பால் ஊற்ற வேணாம். பால் இல்லைனாலும் பரவாயில்ல, தண்ணி விட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் பால் கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா gulab jamun நல்லா சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சி போயிடும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கோங்க. நிறையா வந்து ஊற்றிடாதீங்க, கொல கொலன்னு போயிடும். அப்புறம் அதை எதுவுமே பண்ண முடியாது. சப்பாத்தி மாவாக இருந்தால் கூட வேறு என்ன கொஞ்சம் மாவு போட்டு பிசைஞ்சிடலாம். இந்த மாவு ஒன்றுமே பண்ண முடியாது. நான் ஒரு பாக்கெட்டுக்கு பாருங்கள் அரை டம்ளர் பால் சரியாக போச்சு. இன்னொரு பாக்கெட்டுக்கு அரை டம்ளர் பால் வந்து சரியாக போயிடும். அரை டம்ளர்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து சரியாக போகும். இப்போ இதையும் நல்லா உருண்டை சேர்கிற மாதிரி பிடிச்சிக்கலாம். கையில் கொஞ்சம் கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் ஒட்டும். கடைசியில் பிசைய பிசைய நம்மளுக்கு சரியாக போயிடும். அப்படி ஒட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுறாதீங்க. இல்லை உருண்டை வரலன்ட்டு பாலும் ஊற்றிடாதீங்க, சரியாக போயிடும். பாருங்கள், இப்படி இப்படி பிரட்டிக்கிட்டே இருக்கணும். இப்படி ரெண்டு ரெண்டு பேட்சையும் ஒன்றா போட்டுக்கிட்டேன். போட்டு ஒரு டென் மினிட்ஸ் போல் நம்ம இப்படி பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். பிசைஞ்சிட்டு அப்படியே ஊற வச்சுருவோம். கடைசியில் எடுத்து பார்க்கும்போது நம்மளுக்கு உருட்டுறதுக்கு கரெக்டாக வரும், கையில் ஒட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி டென் மினிட்ஸ் போல் பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு எப்படி சப்பாத்திக்கு பிசைவோம் அந்த மாதிரியே நல்லா பிசைஞ்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், காற்று போகாமல். நீங்கள் காற்று போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது வறண்டு போயிடும் மேலே மாவு. காற்று போகாமல் நல்லா ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ ஜீரா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு அதுக்கு ஒரு பாத்திரம் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு பாக்கெட்டில், அதனால் நான் கொஞ்சம் பெரிய பவுல் வச்சுருக்கேன். ஒரு பாக்கெட்டுக்கு ஆறுநூறு எம்எல் தண்ணி சரியாக போகும். அந்த சொம்பு ரெண்டு சொம்பு தண்ணி நான் விட்டுருக்கேன். அது வந்து ஆறுநூறு எம்எல் சொம்பு. அப்புறம் ஒரு பாக்கெட்டுக்கு ஆறுநூறுலேருந்து எழுநூறு கிராம் சர்க்கரை தேவைப்படும். சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஹண்ட்ரட் கிராம். அதனால் முக்கால் படி சர்க்கரை வந்து சரியாக இருக்கும். இது வந்து ஒரு லிட்டர் படி, அதனால் நான் முக்கால் படி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் செவன் ஹண்ட்ரட் கிராம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கம்மியாக அப்படி வேணால் அது கம்மியாக இருக்காது, கரெக்டாக தான் இருக்கும். சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம் போட்டுக்கோங்க. அறநூறு கிராம் தண்ணி, அறநூறு கிராம் சுகருங்க. போட்டதுக்கப்புறம் சுகர்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி மேலே நுர கட்டி வரும். அந்த அழுக்கெல்லாம் எடுத்துருங்க. அப்படியே பாருங்கள், கொதிச்சு கொதிச்சு வரும்போது நம்மளுக்கு அந்த ஒயிட் நிறம் படிஞ்சிக்கிட்டே வரும். அந்த நுரைய அப்படியே ஒரு கரண்டி வச்சு எடுத்து கீழே ஊற்றிடுங்க.
இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. ஜீராவும் கா காஞ்சி வர ஸ்டேஜ் ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ கையில் ஒட்டல பார்த்தீங்களா? ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் அப்படியே பிசைஞ்சு வச்சுருங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து வச்சு கையில் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸில் இது பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா உள்ளெல்லாம் நல்லா வெந்துடும். புதுசாக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தால் குட்டி குட்டியாகவே உருண்டை போட்டுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்து வெந்துச்சா வேகலையான்னு நம்மளுக்கு தெரியாது. இது குயிக்காக வந்து வெந்து வந்துடும் நம்மளுக்கு. பாருங்கள், உருண்டை பிடிக்கும்போது கையில் ஒரு கொஞ்சம் ப்ரெஷர், கொஞ்சம் ஒரு அழுத்தம் கொடுத்து பிசை உருண்டை பிடிக்கணும். விரிசல் இல்லாமல் பிடிக்கணும். விரிசல் வந்துச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து வேக வச்சு ஜீராவில் போடும்போது பிரிஞ்சிட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கூட கிராக் இல்லாமல் எல்லா பாலையும் உருட்டிக்கோங்க. எனக்கு நூறு உருண்டை கிடச்சிது இந்த சைஸில் உருட்டினங்காட்டி. ஒரு பாக்கெட்டுக்கு ஃபிஃப்டி, ரெண்டு பாக்கெட்டுக்கு நூறு உருண்டை கிடச்சிது. இப்போ ஜீரா காஞ்சிருச்சு. ஜீரா வந்து ரொம்ப வந்து பலகாரெலாம் செய்கிறதுக்கு ஒரு கம்பி பதம் நல்லா திக்காக வரும் பாருங்கள். அந்தளவுக்கு வந்து ஜீரா காய விடக்கூடாது. லைட்டாக ஒரு நூல் போல் வந்தோடனேமே போதும். அப்புறம் ஏலக்காய் தூள் கடைசியாக இறக்கும் போது சேர்த்திக்கலாம். அந்த தொப்பையில் எடுத்துகிட்டு அந்த சீடை மட்டும் நல்லா நுணுக்கி போட்டுக்கலாம். இல்லை பவுடரே உங்கள்கிட்ட இருந்ததுனாலும் பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. உள்ள நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஜீரணம் ஆகிறதுக்காகவும் வாசனைக்காகவும் போடுறது. பாருங்கள், இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டி ஒரு நூல் குட்டி நூலாக வரும். நல்லா திக்காக வந்துச்சு அப்படின்னா ஜீரா நல்லா முருகிருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் சர்க்கரை சர்க்கரையாக ஆயிரும். நீங்கள் அந்த பதம் பார்த்து அந்த ஜீராவை இறக்கிடுங்க. ஆயில் வந்து விட்டுட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் பத்து பத்து உருண்டையாக போடுங்க. நம்மளுக்கு திருப்பி விட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். குட்டி குட்டி பாலாக இருக்கிறனால டென் டென்னாக போடுறேன். போட்டு இந்த மாதிரி அடுப்பை சிம்மில் பண்ணிவிட்டு கிளறி கிளறி விட்டுட்டே இருங்க. எல்லா சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக தக தக தகன்னு மின்னும். அந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நீங்கள் நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இந்த கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இந்த சைடு. இந்த பவுல் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜீராவில் ஆட் பண்ணிக்கலாம். எடுத்தோடனே டப் டப்புன்னு ஜீராவில் போட்டுற வேண்டாம். அடுத்த பேட்ச் போட்டு அதுவும் பொரிஞ்சு எடுக்கிற சமயத்தில் நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்கிற ஒரு பேட்சை எடுத்து ஜீராவில் போட்டுக்கலாம். பாருங்கள், டென் டென்னாக போட்டோன்னா நம்மளுக்கு குயிக்காக வந்து ஆகிடும். திருப்பி விட்டாலும் ஒரே மாதிரி எல்லாமே வேகும். நிறைய நிறையா போட்டுறாதீங்க. அது வெந்து வர ஸ்டேஜில் இதை எடுத்து உள்ளே போட்டுட்டு நம்ம அதை எடுத்து வச்சிடலாம். இப்படியே ஒரு ஒரு பேட்சாக பொரித்து பொரித்து எடுத்துருங்க.
ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அவ்வளோ ஜீரா வந்து கரெக்டாக போச்சு. நூறு உருண்டைக்கு அளவாக இருக்குது பார்த்தீங்களா. ஜீராவோட ஒரு ஒருத்தவங்களுக்கு gulab jamun சாப்பிட பிடிக்கும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிங்கன்னா தான் உங்களுக்கு ஜீராவோட சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தியாக இருக்குன்னு. கையில் எடுத்து இப்போ உங்களுக்கு நான் ப்ரெஷ் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.